dkv_rajas நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய அகில பாரத வீரமங்கை வடிவுமல்லத்தி மகளிர் அதிகார அமைப்பின் தலைவர் முனைவர் போதிலட்சுமி அம்மா அவர்கள். அம்மா வணக்கம். அம்மா
வணக்கம். dkv_rajas channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, மிக்க நன்றி அம்மா. அதாவது சமீபத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஒரு போர், சிந்தூர் ஆப்ரேஷன், இது குறித்து உங்களுடைய பார்வை, இது குறித்து முதல்வர் அதாவது பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி எடுத்த நடவடிக்கை குறித்து சிறிது நேரம் ஒரு உரையாடல்.
ம். கண்டிப்பாக நம்ம இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஆப்ரேஷன் சித்தூர் சிந்தூர் அதில் வந்து இந்தியாவின் முதல் அரசியல் கடவுள்னு சொல்லலாம் நம்முடைய மோடிஜி ஐயா அவர்களுக்கு ஒரு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிந்தூர்
மேலும் முப்படை வீரர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்தியன் ஆர்மி இது கேனல் சோபியா குரேசி அவர்களுக்கும் இந்தியன் ஏர்போர்ட்ஸ் வியோமிகா சிங் இரண்டு இரும்பு பெண்மணிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மோடி ஐயா அவர்கள் வந்து இரண்டு பெண் ஆலோசகர்களை வைத்து இந்த ஆப்ரேஷன் மிக சிறப்பாக நடைபெற்றது என்றால் இது அரசியல் தலைமை சிறந்து விளங்கும் நம்ம மோடிஜி ஐயாவையே சாரும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் முப்படை தளபதிகள் அவர்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் அமித்ஷா ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமைமிகு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்கம்மா, இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் எதற்காக, எப்படி நடந்தது, எதற்காக இது?
இது அனைவருக்கும் தெரிந்ததுதான். பஹல்கான் தாக்குதல் அப்படின்னு தான் நம்ம அனைத்து மக்களுக்குமே இது வந்து தெரியும். ஜம்மு காஷ்மீரில் பஹல்கான் சென்று ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சுற்றுலா சென்ற சென்றவர்கள் மீது ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்தியது பாகிஸ்தான். சாதாரண மனிதர்கள் போல உள்ள வந்து அந்த பயங்கரவாதிகள் வந்து மக்களோடு மக்களாக பேசி இந்துக்கள் என்று கண்டறிந்து அந்த சுற்றுலா பயணிகளை வந்து ஒரு இருபத்தைந்து பேரை வந்து படுகொலை செய்தார்கள். அதில் வந்து ஒரு நேபாளியை சேர்ந்த ஒருவருடைய தன் மனைவி தன் குழந்தைகள் முன்னாடியே அவர்களை வந்து படுகொலை செய்தார்கள் இந்த பாகிஸ்தான்காரர்கள். இதெல்லாம் மிகவும் வந்து நம்ம வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் பாதகம் செய்த பாகிஸ்தான் மீது வந்து மே ஏழாம் தேதி அதிகாலை அதிரடியாக ஒரு நடவடிக்கை துவக்கியது இந்தியா. இப்போ விடுவதற்குள் பாகிஸ்தானில் ஒன்பது பயங் பயங்கரவாத பயிற்சி முகாம்களை வந்து ஏவுகணைகளை விட்டு தகர்த்து எறிந்தது. அது மட்டும் அல்லாமல் நூற்றுக்கு மேற்பட்ட பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். இது வந்து மிகவும் ஒரு பெரிய ஒரு விஷயம். இது மோடிஜியின் துணிவுமிக்க அரசியல், தலைமை மிக்க ஒரு அரசியல் உலகெங்கும் பரவியது நம்முடைய மோடிஜி ஐயாவினுடைய ஒரு பெரிய நிகழ்வு தான் இது. அதே மாதிரி அடுத்து எட்டாம் தேதி பாகிஸ்தானின் சில ஊர்களில் இருந்த வான்வெளி பாதுகாப்பு அப்படின்ற அந்த கட்டமைப்புகள் இருக்கு, அதையுமே இந்தியா வந்து சின்னாபின்னம் செய்தது. நம்ம இந்திய வீரர்கள் அவற்றை சின்னாபின்னம் செய்தார்கள். அதே போல நமது இராணுவ தளங்களை பாகிஸ்தான் தகர்க்க முயற்சித்தது, அதையும் நம் இந்திய இராணுவ வீரர்கள் முறியடித்து விட்டார்கள். அதையும் முறியடித்து விட்டார்கள். பத்தாம் தேதி போர். அப்ப இதெல்லாம் முறியடித்த உடனே அவங்க பாகிஸ்தான்காரர்கள் மிக நடுங்கிட்டாங்க. பத்தாம் தேதி வந்து அலறிட்டு வரான் ஐயா மோடி ஐயா அவர்கள்ட்ட வந்து உலக நாடுகள்கிட்டலாம் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா நாங்கள் போரை நிறுத்திக் கொள்கிறோம், எங்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் வேண்டும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்காரன் வரான். அப்ப இதுவும் அரசியல் துணிவு மிக்க நம் பாரத பிரதமர் இராணுவத்தின் மீது வைத்திருந்த ஒரு இரும்பு மனிதன் தான் சொல்லலாம். நம்ம மோடிஜி ஐயா அவர்கள் வந்து ஒரு தளபதி, இராணுவ தளபதி, இந்தியாவின் கடவுள் இராணுவ தளபதி என்று கூறலாம். மதவெறுப்பை தூண்டும் பாகிஸ்தானில் போரிட்ட நமது முப்படை வீரர்கள் தாக்குதலுக்கு உரியவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. யார் தாக்க வந்தாலும் அவர்களை தகர்த்தெறிவோம் என்பதில் வந்து நம்ம இந்திய இராணுவ படையினர் வந்து மிக சிறப்பாக வந்து செயல்பட்டார்கள். போருக்கு பின் மே பனிரெண்டுல வந்து தொலைக்காட்சி மூலம் நம்முடைய இந்திய மக்களுக்கு உரையாற்றுகிறார். அப்ப இரண்டு அந்த பெண்மணிகளை வைத்து தான் நம்முடைய பாரத பிரதமர் நம்ம படை வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினார். விஞ்ஞானிகளுக்கும் உளவுத்துறைக்கும் ஒரு வீர வணக்கம் செலுத்தினார் அப்படின்னா நம்ம பாரத பிரதமருடைய இயல்பான ஒரு நிகழ்வு, பெருமை மிகு நிகழ்வு, பெருமிதம் கொள்ளும் நிகழ்வு. நம் இந்தியாவில் நம் மோடிஜி ஐயா மிக மக்களை பாதுகாத்தார். ஜம்மு காஷ்மீர் மக்களை மட்டுமில்லை, இந்தியாவை பாதுகாத்து உலக நாடுகள் அனைத்தும் உற்று பார்க்கும் அளவிற்கு எப்பயுமே மோடி ஐயாவை உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க அவருடைய செயல்பாடுகள். இது வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு செயலாக, வீரமிக்க செயலாக, ஒரு இரும்பு மனிதராக செயல்பட்டார் என்பதில் வந்து மிக பெருமை கொள்ள வேண்டியது நம்முடைய இந்தியா. ஒரு நாட்டின் படை வீரர்களுக்கு திறமையும் தில்லும் வேண்டுமென்றால் அவர்களுடைய முறையான ஆயுதங்களும் தளவாடங்களும் தான் நமக்கு தேவைப்படுகிறது. அவங்க நம்ம ஆயுதம் எப்படி வச்சிருக்கோம், தளவாடங்கள் எப்படி வச்சிருக்கோம். இப்போ வெளியே வெளி உலக உலக நாடுகள்லாம் நம்மளை தான் ஆயுதங்களை கேட்டு வாங்குற அளவுக்கு நம்முடைய ஆயுதங்கள், நம்முடைய தளவாடங்கள் அனைத்துமே ஒரு இங்கேயே செயல்படுத்துகிற அளவுக்கு, சீனாக்கிட்ட யார்கிட்டயுமே நம்ம கையேந்தாத அளவுக்கு நம்மிடம் படைபலமும் தளவாடங்களும் ஆயுதங்களும் இருப்பதை உறுதி கூறியுள்ளார் நம்முடைய மோடி ஐயா அவர்கள். ஏன்னா இது உலக நாடு மக்கள் அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு மேலாக போர் தளபதிகள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். போர் தளபதினா யாருன்னா நம்முடைய நம்பிக்கை மிக்க இராணுவ வீரர்கள் மீது எவ்வளவு தூரம் நம்பிக்கை வைத்தது வைத்து நம் நம்முடைய பாரத பிரதமருடைய நம்பிக்கையுமே நம்முடைய போர் வீரர் இராணுவ வீரர்கள் வந்து கையாண்டிருக்காங்க. அப்படி ஒரு வீரமான செயல்கள்லாம் நம்ம ஊக்குவித்திருக்கார் நம்முடைய பாரத பிரதமர். வந்து இது போற்றுவதற்கு ஒரு ஒரு விஷயம்தான். பெண்கள் கூட இப்போ எல்லாமே சொல்கிறாங்க, எங்களை கூப்பிட்டா கூட இப்போ நாங்கள்லாம் போவோம், இராணுவத்துக்கு சமைக்கணுமா, ஏதாவது ஒரு வேலைகள் செய்யணுமா அப்படின்னாக்கும் நிறைய பெண்கள் கூட ஒரு வீரத்துடன் வர்றதற்கு அந்த ரெண்டு பெண்மணிகள் தான் ஒரு உதாரணமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நம்முடைய இராணுவ படையை மட்டுமல்லாமல் இந்தியாவையே திரும்பி பார்க்கும் அளவிற்கு நம் பாரத பிரதமருடைய செயல்பாடுகள் செங்கோலை நிலைநாட்டியது போல இதை வந்து போரையே வந்து நிறுத்தியிருக்காரு அப்படின்னா மிகவுமே இது போற்றுதலுக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதுல வந்து இந்திய மக்கள் வந்து நன்றி உணர்வோடும் தேச உணர்வோடும் போற்றுவோம் அப்படின்றதுல மிக பெருமைக்குரிய விஷயம். அப்ப இதில் இந்தியாவில மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்கும், அணு ஆயுத கிடங்கை துல்லிதமாக தாக்குதல் நடத்திய ஒரே நாடு இந்தியா என்ற பெருமையை இந்திய வீர இராணுவ வீரர்கள் நமக்கு உரித்தாக்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் நம்முடைய வீ பணிவான வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் பெண்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த போர் நிறுத்தத்தில் மூன்று வீரர்கள், இராணுவ வீரர்கள் தங்களுடைய உயிரை நீத்திட்டார்கள். அந்த மூன்று வீரர்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தையும் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்ம இந்தியாவின் சிறந்து விளங்க இன்னும் இராணுவத்தில் குழந்தைகளை சேர்க்க ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்ம வந்து முன் வர வேண்டும் என்பதை நான் இதன் மூலியமாக பெண்களுக்கும் நான் இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அந்த இராணுவத்தில் சேர்க்கணும். ஏன்னா சிறு வயதிலேயே இராணுவத்தில் சேர்ப்பதற்கான அந்த ஏற்பாடுகள்லாம் மோடி ஐயா கொடுத்துருக்காங்க. அந்த இதுலேயும் நம்ம குழந்தைகளை இராணுவத்தில் சேர்க்கிறதற்கும் இந்த டாக்டருக்கு படிக்கணும், இன்ஜினியருக்கு படிக்கணும் அப்படின்ற பெரிய பெரிய கனவுகளை விட நம் நாட்டை பாதுகாக்க இராணுவ வீரர்களாக நம்ம வந்து குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்பதில் கொஞ்சம் அக்கறை எடுக்கலாம் என்பதை நான் ஒரு பெண்களுக்கு உரித்தாக்குகிறேன்.
சரி.
மோடிஜி ஐயா அவர்களுக்கு நம்ம பாரத தேசம் என்று கோல் கட்டுவோம் என்று வெற்றி அடைந்து விட்டோம். நம்ம வந்தே மாதரம் என்று சொல்வோம். வீர வணக்கம் செலுத்திக் கொள்வோம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.